வணக்கம் சிங்க பெண்களே, கர்ப்ப காலத்துல செவ்வாழை சாப்பிடலாமா, யாருக்கு நல்லது, யார் தவிர்க்கலாம் அப்படிங்கறத பத்தி தான் பார்க்க போறோம். சோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கர்ப்ப காலத்துல தினம் ஒரு பழம், 2 விதமான காய்கறி, ஊட்டச்சத்து நிறைந்த உணவுன்னு எடுத்துக்கணும். அப்போதான் கருவுல வளரக்கூடிய உயிருக்கு போதுமான அளவு சத்து முழுமையா கிடைக்கும். கர்ப்பிணிகள் ஆரோக்கியமா பிரசவ காலத்தை எதிர்கொள்ள பழங்கள் ரொம்ப அவசியமானதுன்னு உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். பழங்கள்ல முதன்மையானது வாழைப்பழம். விதவிதமான வாழைப்பழத்துல முக்கியமான செவ்வாழைய கர்ப்பிணிகள் எடுத்துக்கலாமா அப்படின்றத பத்தி பார்க்கலாம்னு சொல்லியிருந்தேன். இது மூலமா என்ன பெனிஃபிட்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பசியை போக்குங்க. கர்ப்ப காலத்துல கர்ப்பிணிகளுக்கு அடிக்கடி பசி எடுக்கும் இல்லையா? முதல் ட்ரைமஸ்டர் காலங்கள்ல இந்த பசி உணர்வோட சோர்வும் குமட்டலும் இருக்கிறதுனால நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா பயத்திலேயே பாதி நேர உணவை வந்து தவிர்த்துடுவோம். அதனால ரெண்டாம் ட்ரைமஸ்டர் காலங்கள்ல உணவின் மேல இயல்பாவே நாட்டம் வரக்கூடும். சோ அந்த டைம்ல வாந்தி உணர்வு குறைஞ்சிருக்கும். அதோட கருவோட வளர்ச்சிக்கு தேவையான ஊட்டச்சத்தும் நிறைவா போக வேண்டிய காலம் அப்படின்றதுனால இந்த காலங்கள்ல அதிகமா பசி உணர்வு உண்டாகுங்க. அப்போ உடனடியா பசியை போக்குறதுக்கு இந்த செவ்வாழை பழங்களை நீங்க எடுத்துக்கலாம். அடுத்த பெனிஃபிட் என்னன்னு கேட்டீங்கன்னா, செவ்வாழை பழங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா கால்சியம் வந்து நிறைஞ்சிருக்கு. வயிற்றுல வளர்ற குழந்தைக்கு கால்சியம் வந்து தேவைப்படும் போது அது தாய் கிட்ட இல்லாத நிலையில தாயோட எலும்புகள்ல இருந்து உறிஞ்சும். ஏன்னா எலும்புகள்ல தான் பொதுவா கால்சியம் இருக்குன்னு சொல்லுவோம் இல்லையா? சோ அந்த எலும்புகளோட அந்த வளர்ச்சிக்கு கால்சியம் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். சோ நம்ம கிட்ட, அதாவது நாம சரியா ஃபுட்ஸ் வந்து எடுத்துக்காதப்போ, ஃப்ரூட்ஸ் வந்து எடுத்துக்காதப்போ அந்த கால்சியத்தை எங்க இருந்து எடுத்துக்குமா? தாயோட எலும்புகள்ல இருந்து உறிஞ்சிக்குமா. செவ்வாழை எடுத்துக்கும் போது அதுல கால்சியம் நிறைவா இருக்கிறதுனால குழந்தைக்கு கால்சியம் போதுமான அளவு கிடைக்குது. இதனால குழந்தையோட எலும்புகள் வலுப்பெறும், தாய்க்கும் அது நல்லது. அடுத்ததா குழந்தையோட மூளை வளர்ச்சிக்கு உதவுது. கருவுற்ற முதல் ட்ரைமஸ்டர் காலங்கள் குழந்தையோட மூளை அண்ட் முதுகு தண்டுவடம் உருவாகக்கூடிய நேரம். நரம்பு மண்டலம் சீரா இருக்க போதுமான ஊட்டச்சத்து அவசியங்க. ஆனா இந்த முதல் 3 மாதங்கள்ல காலை நோய் நம்மள வாட்டி எடுக்கும், உடல் சோர்வு இருக்கும், குமட்டல் இருக்கும். இதெல்லாம் கடந்துதான் நாம எடுத்துக்கிற உணவுகள் குழந்தையோட வளர்ச்சிக்கு போதுமான சத்தை கொடுக்குது அப்படிங்கறத நினைவுல வச்சுக்கோங்க. சோ செவ்வாழை வந்து நீர்ல கரையக்கூடிய விட்டமின். இது குழந்தையோட மூளை வளர்ச்சிக்கு, நரம்பு மண்டலத்துக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. அண்ட் ஆல்சோ பாத்தீங்கன்னா டாக்டர்ஸ் கூட ஃபோலிக் ஆசிட் தான் நம்மளுக்கு வந்து கொடுப்பாங்க, மருந்து வந்து கொடுப்பாங்க, மாத்திரைகள் வந்து கொடுப்பாங்க இல்லையா? நம்ம கன்சீவ் ஆயிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர்கிட்ட போனப்பவே நம்மளுக்கு இதான் கொடுப்பாங்க. ஸோ இது ஃபோலிக் அமிலம் நிறைந்தது அப்படின்றதுனால பிறவி குறைபாடு, முன்கூட்டிய பிரசவத்தின் அபாயத்தை இது வந்து குறைக்கும். சோ உங்களோட குழந்தை நல்லா புத்திசாலியா வளரணும் அப்படின்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா கருவோட ஆரம்ப காலகட்டத்துல, அதாவது உங்களுக்கு வந்து நீங்க கன்சீவா இருக்கீங்க அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமாவே வந்து நீங்க என்ன பண்ணிக்கலாம், செவ்வாழைய உங்க உணவுல நீங்க எடுத்துக்கலாம். அடுத்ததா மலச்சிக்கலை தணிக்குங்க. வாழைப்பழம் நார்ச்சத்து மிகுந்த ஒண்ணு. அதோட இதுல இருக்கிற பொட்டாசியமும் பாத்தீங்கன்னா செரிமானத்தை ஊக்குவிக்குது. அண்ட் இந்த கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் வந்து கருவுற்ற காலத்துல இயல்பாக எதிர்கொள்ளக்கூடிய பிரச்சனை தான். ஆனா இதை வராம தடுக்க உணவுகள் வந்து ஹெல்ப் பண்ணும். அப்படியான ஒண்ணு செவ்வாழைப்பழம்.
இது வந்து உடல் நச்சை நீக்கி செரிமானத்தை மேம்படுத்துது. பெக்டின் நிறைந்த மூலம் அப்படின்றதுனால குடல் இயக்கங்களை சீரா வச்சிருக்க செவ்வாழை ஹெல்ப் பண்ணும். அடுத்ததா கர்ப்ப காலத்துல கர்ப்பிணிகள் சந்திக்கிற இன்னொரு பிரச்சனை ரத்த சோகை. இரும்பு சத்து குறைபாட்டால ரத்த அணுக்கள்ல உள்ள ஹீமோகுளோபினோட அளவு குறையுது. இது கர்ப்ப காலத்துல தொடரும் போது தாய் அண்ட் சேய் ரெண்டு பேரையுமே அது பாதிக்கலாம். கர்ப்ப காலத்துல ரத்த சோகைக்கு ஆளாகாம இருக்க கருவுற்ற தொடக்கத்துல இருந்தே ஹீமோகுளோபின் அளவை அதிகரிக்கிற உணவுல கவனம் செலுத்துங்க. செவ்வாழை இரும்பு சத்து கொண்டது. கர்ப்பிணிகள் செவ்வாழை எடுத்துக்கும் போது அது அவங்களுடைய ஹீமோகுளோபின் அளவை அதிகரிச்சு ரத்த சோகை வராம பாதுகாக்குது. அடுத்ததா நம்ம உடல்ல ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்த பொட்டாசியம் தேவையான ஒண்ணு. செவ்வாழை பழங்கள்ல பொட்டாசியம் நிறைஞ்சிருக்கு. இது ரத்த அழுத்தத்துக்கு காரணமான சோடியத்தோட அளவை குறைக்க உதவுது. கர்ப்ப காலத்துல கர்ப்பிணிகள் நீரிழிவு அண்ட் ரத்த அழுத்தம் ரெண்டும் நேராம பாத்துக்கணும். அப்படி வந்தாலும் அதை கட்டுக்குள்ள வச்சுக்கணும். அதுக்கு செவ்வாழை பழம் உதவுதுங்க. ரத்த அழுத்தத்தை சீரா பராமரிக்க இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுதுன்னு சொல்லலாம். அடுத்ததா நோய் தொற்றுக்கு எதிராக இது செயல்படுதுங்க. செவ்வாழையில விட்டமின் சி இது இருக்கு, நிறையவே சொல்லலாம். ஊட்டச்சத்துல மஞ்சள் வாழைப்பழங்கள் மாதிரி இருக்கும். கரோட்டின், விட்டமின் சி, ப்ரீபயாடிக் நிறைந்த இது நோய் எதிர்ப்பு, செரிமானம் அண்ட் இதயத்துக்கு நன்மை செய்து சிறந்த ஆக்சிஜனேற்றியான இது ஆன்டி ஆக்சிடென்ட் கூட. இது நோய் தொற்றை தடுக்க உதவும். அடுத்ததான் கர்ப்பிணிக்கு சர்க்கரை நோய் இருந்தா செவ்வாழை பழம் எடுத்துக்கலாமா அப்படிங்கறது உங்களுக்கு ஒரு கேள்வி இருக்கும். செவ்வாழை உடனடியாக ஆற்றல் அதிகரிக்கக்கூடியதுதான். குளுக்கோஸ், பிரக்டோஸ் அண்ட் சுக்ரோஸ் போன்ற எளிய சர்க்கரைகளை கொண்ட இந்த ஆற்றல் வழங்குவதில் முக்கியமான பங்கு வகிக்குது. கர்ப்ப காலத்துக்கு முன்கூட்டியோ இல்லைன்னா கர்ப்ப காலத்துல நீரிழிவு பிரச்சனையை கொண்டிருக்கிறவங்க இந்த பழத்தை தவிர்க்கிறது ரொம்ப நல்லதுங்க. கர்ப்ப காலத்தோட ரெண்டாவது ட்ரைமஸ்டர்ல நீரிழிவு கண்டறிகிறது உண்டு. ஆரோக்கியமான கர்ப்பிணிகள் உணவுல சரியான இடைவெளியில திட்டமிட்டு செவ்வாழை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா சரியான உணவு முறை, வாழ்க்கை முறையில செவ்வாழை எடுத்துட்டு நீரிழிவை நீங்க தடுத்துடலாம். தினசரி சின்ன இல்லைன்னா நடுத்தரமான பழங்கள்ல ஒண்ணு நீங்க எடுத்துக்கோங்க. ஃபுல் பழம் பெருசா எடுத்துட்டு வந்து அதை வேஸ்ட் பண்ணிடாதீங்க, சாப்பிடவும் முடியாது, மூஞ்சி லட்சம் மாதிரி ஆயிடும். சோ சின்ன பழமா எடுத்து கூட நீங்க சாப்பிட ஆரம்பிங்க. தொடர்ந்து எடுத்துக்கிறதுக்கு முன்னாடி உங்களோட உடல் ஆரோக்கியம் குறித்து மருத்துவர் கிட்ட, உங்க டாக்டர்ஸ் கிட்ட, ஊட்டச்சத்து நிபுணர் கிட்ட கலந்து ஆலோசிக்கணும். கண்டிப்பாக இதை மறந்துடாதீங்க. எதுவுமே நீங்க சாப்பிடுறதுக்கு முன்னாடி நான் இதை சாப்பிட்டுக்கலாமா, இது என்னோட உடம்புக்கு வந்து செட் ஆகுமா அப்படிங்கறத கேட்டுட்டு டாக்டர் கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு சாப்பிடுங்க. எந்த ஒரு வீடியோ பார்த்தும் உடனே வந்து அதை செயல்படுத்திடாதீங்க, ஓகேங்களா? ஜஸ்ட் இது வந்து இன்ஃபர்மேஷனுக்காக மட்டும் தான் நம்ம வந்து சொல்றோமே தவிர நீங்க உங்க டாக்டர்ஸ் கிட்ட கன்சல்ட் பண்ணாம எதையுமே நீங்க சாப்பிடாதீங்க. அவங்களோட அட்வைஸ் படி நீங்க நடங்கன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நான் பினிஷ் பண்ணிக்கிறேன். அண்ட் எல்லாருமே தாய்மையை எதிர்நோக்கி காத்துட்டு இருப்பீங்க. இந்த டெஸ்ட்ல வந்து நம்மளுக்கு பாசிட்டிவ் வருமா அப்படின்லாம் நிறையவே வந்து எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. எல்லாமே வந்து கடவுள் கொடுக்கறதாங்க. சோ அதை கடவுள் வந்து எப்போ கொடுக்கணுமோ அதை கரெக்டான டைம்ல கண்டிப்பா கொடுப்பாரு. எதுக்குமே ஃபீல் பண்ணாதீங்க. நீங்க ஃபீல் பண்ணீங்கனாலே வந்து அங்க எதுவுமே நடக்க போறது இல்ல. ஸோ நீங்க ஃபீல் பண்ணாம எனக்கு இந்த மந்த் உண்டு உண்டு அப்படின்னு நான் நம்பிக்கையோட இருங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்பிக்கையோட இருந்தீங்கன்னா நிச்சயமா உங்க நம்பிக்கை ஜெயிக்கும்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நான் நிறைவு செஞ்சுக்கிறேன். ஓகே சிங்க பெண்களே, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நம்புறேன். யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு ஃபீல் பண்ணீங்கன்னா லைக் பண்ணுங்க. அண்ட் உங்களை மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸோ இல்ல உங்க வீட்லயோ வந்து யாராவது கர்ப்பமா இருக்கலாம் இல்லையா? ஸோ அவங்களுக்கு உங்க ரிலேஷன்ஸ், க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாதிரி யாருக்கா இருந்தாலுமே வந்து நீங்க அவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்க.
ஏதாவது ஒரு விஷயம் வந்து அவங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கலாம். அண்ட் இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்களுக்கு நீங்க பண்ண வேண்டியது நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மட்டும் பத்தாது, பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் எப்பெல்லாம் வீடியோ அப்லோட் பண்ணணும் உங்களுக்கு அது டக்குன்னு நோட்டிபிகேஷன்ல வந்து நிற்கும். நீங்களும் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம், நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஓகே சிங்க பெண்களை, வேற ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தாலும் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க, அது ரிலேட்டடா உங்களுக்கு நான் வீடியோ போடுறேன். ஓகே சிங்க பெண்களை, திரும்ப உங்களை நான் நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். Thank you so much. Take care all.